Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்பயும் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணுவோம்ல, வீடெல்லாம் கூட்டி தொடச்சி விட்டுட்டு தூசி தட்டுற வேலையெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு க்ளீனிங் வீடியோ தான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக்லாம் போடுறப்ப அது வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் வந்து வாஷ் பண்ணுவாங்க. அது வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேராது. அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு சில பொருள்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அதில் வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஷாம்பு, அதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒன்று வந்து நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்ல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தனித்தனியாக வந்து ஒரு பொடி வந்து அரைச்சி வச்சுக்குவோம். டெய்லி வந்து நாங்கள் வந்து அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிட்டுட்டு வருவோம். ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, நார்மலாக எல்லா கடையிலும் நம்ம கிடைக்கிற பொருள் தான் அது. அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் கமெண்ட் பண்ணவங்க. நம்ம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பாராட்டினாங்கன்னா அதை வந்து மறக்க முடியாதுல்ல. அது மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணவங்களே அவங்க தான். அவங்க இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நான் அவங்கக்கிட்டே கேட்டேன், நான் இதுக்கு வந்து வீடியோவில் வந்து பதில் சொல்லவா அப்படின்னு. அவங்களும் சரி அப்படின்னாங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வேலையை விட்டுட்டு அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது வந்து ஈஸியாக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ஈஸியானு கேட்டால் டக்குன்னு ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைன்றது ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டோம்னா கண்டிப்பாக வந்து வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் பிரித்து பிரித்து பார்த்தோம்னா அது வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை மொத்தமாக நம்ம ஒரு நாள் போட்டு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேரேஜ் பண்ண புதுசில் வந்து வேலை எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மொதல் பேபி பிறந்துருச்சுன்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பேபி பிறந்துருச்சுன்னா இன்னும் வேலை டபுள் மடங்கு ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அந்த காலையில் நேர வேலையை வந்து நம்ம சொல்லவே முடியாது. நடக்கிறோமா பறக்கிறோமா அப்படின்றதே நம்மளுக்கு வந்து தெரியாது. அப்படி இருக்கும் நம்மளுக்கு வேலை. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம வந்து ஹெல்ப்புக்கு வந்து ஆள் வச்சுக்கிட்டா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் அப்படின்னா அதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ ஹெல்ப்புக்கு ஆளே இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம வேலையை நம்மளே ஈஸியாக்கிக்கலாம். அதாவது வேலையை நம்ம கொஞ்சம் பிரித்து பிரித்து பார்த்துக்கணும். இப்போ காலையில் எந்திரிக்கிறோம், இந்த இந்த டயத்தில் எந்திரிக்கிறோம், இந்த டயத்துக்குள்ளே நம்ம டிஃபன் வேலையை முடிச்சிடணும், லஞ்ச் வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு பிரித்து வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை வீடை கூட்டுறது துடைக்கிறது ஒரு நாள், அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது ஒரு நாள், வீடை ஃபுல்லாக ஒட்டடை தட்டி க்ளீன் பண்ணுறது ஒரு நாள் அப்படின்னு நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் இந்தந்த கிழமை வந்து இந்தந்த வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம வேலையை வீட்டு வேலையை நம்ம பிரித்து வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஈஸியாக இருக்காது அப்படின்றதையும் சொல்ல முடியாது. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்து போர் அடிக்குமான்னு கேட்டிருந்தீங்க.
ஆனால் அப்படியும் சொல்லலாம் சிஸ்டர், போர் அடிக்க தான் செய்யும் ஒரு சில நேரம் நம்மளுக்கு. ஏன்னா இந்த வேலை இல்லாத டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போர் அடிக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம எந்நேரம் பார்த்திங்கனாலும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால் வேலை இல்லாத சமயத்தில் நம்மளுக்கு போர் அடிக்க தான் செய்யும். எனக்கெல்லாம் ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியே இருக்கும், என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் இந்த யூடியூப் வந்து ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் வந்து அப்படியே கரெக்டாக இருக்குது. ஏன்னா வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, அப்புறம் வாய்ஸ் கொடுக்க, அப்படியே அப்லோட் பண்ணணுன்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படி எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கை குழந்தை வச்சுருப்பாங்க, அவங்களுக்குலாம் போர் அடிக்காது. கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வந்து டைம் ஆயிரும். அதனால் இந்த போர் அடிக்கிற நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வீட்டில் ஏதாவது ஒன்று, ஒரு கைத்தொழிலோ இல்லை ஏதாவது ஒரு வீட்டிலேயே இருந்து ஜாப் பண்ணுற மாதிரி ஏதாவது நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து போர் அடிக்காது. அதனால் பொதுவாகவே நம்ம ஒரு வேலையை செய்ய போகிறோம்னா அதை நம்ம ரொம்ப பிடிச்சி செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், போரும் அடிக்காது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டருக்காக நான் வந்து பதில் சொல்லியிருக்கேன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்றதையும் சொல்லுங்கள் சிஸ்டர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதில் நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்களா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதையும் யோசித்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த முடிவு வந்து ஹாப்பியாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே வீடியோவில் பேசிக்கிட்டே போயிட்டேன். அதனால் நான் வந்து அந்த வாட்டர் எப்படி ரெடி பண்ணேன் ஹேர் ஹேருக்கு வந்து தேய்க்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த பொடி எப்படி வந்து என்னென்ன சேர்த்தேன் அப்படின்றதையும் என்னால் சொல்ல முடியல. அதனால் இது ரெண்டையுமே தனித்தனியாக வந்து நான் ரெண்டு shorts ஆக வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது சரிதான் ஓகே தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. Bye bye.